اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் தஆலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நண்பர்களே, தோழர்களே, இன்னைக்கு போதன குர்ஆனுடைய ஆயத்துல ஞானம் கியாமத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கியாமத்தில் எல்லாத்தையும் கூட்டுறான். அம்பியாக்கள், அவுலியாக்கள், வலிமார்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து, ஒன்று சேர்த்ததுக்கு பிறகு ஒவ்வொரு கூட்டமாக அல்லாஹ் கூப்பிட்டு, நீ ஏன்டா கெட்டு போன, நீ ஏன் அப்படி இருந்த, விசாரணை இருக்குதா இல்லையா, அப்படி விசாரணை செய்கிறாங்க. அப்ப இந்த கிறிஸ்துவர்கள் இருக்காங்க இல்லையா, நசராக்கள், அவங்களும் கூப்பிடுறாங்க அல்லாஹ், நீ ஏப்ப மூணு நாளுக்கு மூணு தெய்வம் சொன்ன, அல்லாஹ் ஒரு தெய்வம், அப்படின்னு கேட்டான். அவங்க அல்லாஹ்வையும் வணங்குங்கள் அப்படின்னு ஆச்சுங்களா? ஜி, இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டவங்க. ஒரு ரிவாயத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய முடி பெருசா இருக்கும். அல்லாஹ் ஒவ்வொரு மலக்கையும் ஒரு முடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து முன்னாடி இழுத்துட்டு வந்துட்டு கண்ணியமா கூட நிப்பாட்டினான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் நிப்பாட்டிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுவாங்க, என்ன ஈசாவே, உங்களுக்கு நான் செய்த நிஅமத்துக்களை கொஞ்சம் நினைவு கூறுங்கள். யா ஈசா இப்னு மரியம் அத்குர் நிஅமதி அலைக வ அலா வாலிதத்திக். உங்களுக்கு நான் உங்கள் மீதும் உங்கள் தாயின் மீதும் நான் செய்த நிஅமத்துக்கள், அருள்கள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எவ்வளவு நிஅமத் செஞ்சான் அவங்க அம்மாவுக்கு, அவங்க இருந்த இடத்துல சோறு கொடுத்தான், வகை வகையான காய்கறிகள் பழங்கள் எல்லாம் கொடுத்தான்.
அதுக்கப்புறம் அவங்க கர்ப்பமானாங்க. கர்ப்ப காலத்துல வலி இல்லாம அல்லாஹ் ஆக்கினான். குழந்தை பெற்றதுக்கு பிறகு மக்கள் எல்லாம் ஏசி பேசினாங்க. பேசும்போது அல்லாஹ் தாலா அந்த குழந்தையை பேச வச்சான். قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا. அல்லாஹ் பேச வச்சான். எவ்வளவு நிஅமத்துகளை அல்லாஹ் செஞ்சான். قال عيسى ابن مريم اذكر نعمتي عليك. இதெல்லாம் அல்லாஹ் தாலா அந்த நிஅமத்துகள் எல்லாம் நினைச்சு பார்க்க சொல்றான். அப்ப அவங்க அந்த நிஅமத்துகள் எல்லாம் நினைச்சு பார்க்கறாங்க. இப்ப அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்பானா, யா ஈசா இப்னு மரியம், யாரை பார்த்து கேட்கறான் அல்லாஹ்? அந்த நபியை பார்த்து அல்லாஹ்வே கேட்கறான். அன்த குல்த லின்னாசி இத்தகிதூனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லாஹ், நீதான் என்னல்லாமல் உன்னையும் உன் தாயையும் இலாஹாக கடவுளாக ஆக்க சொன்னாயா? அல்லாஹ் நபியை பார்த்து, நபிக்கு எப்படி இருக்கும்? வாழ்க்கை ஃபுல்லா காலம் ஃபுல்லா அல்லா இலா அல்லா இலான்னு பாடம் நடத்தினா இந்த பேர் ஒரு மறுமையில வந்து மாட்டி விடுவாங்க பாரு. இந்த மறுமையில வந்து வேற ஒரு தப்பா பாடம் சொல்லுவாங்க. என்னடா தப்பா பாடம் சொன்னீங்க? அஜத்தே தப்பா தாங்க பாடம் நடத்தினாரு, முடிஞ்சு. அவரு அப்படிதாங்க பாடம் நடத்துறாரு, முழு நேரம் முடிச்சு பார்த்தீங்களா? அது நான் ஒழுங்கா கேட்கிறேன், அவருக்கே தெரியல அது. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, ஏன்டா ரெண்டு வணங்குறீங்க, ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வணங்குறீங்க, அவரு தானே சொன்னாரு எங்களை வணங்க சொல்லி. எப்படி இருக்கும்? வைத்தறிச்சலா இருக்காது, எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்கிறான் அல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق. ரப்பே யா அல்லாஹ், என் ஹக்குக்கு மாத்தமான சொல்ல நான் சொல்லவே மாட்டேன், நீ பரிசுத்தமானவன். இன் குன்த குல்த ஃபகத் இன் குன்த குல்தஹு ஃபகத் அலிம்தஹு தஅலமு மா ஃபீ நஃப்ஸி. நீ சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா நான் என்ன சொன்னேங்கிறது உனக்கு தெரியும், நல்லா நீ தெரியும், உனக்கு தெரிஞ்சிருக்கிற. வலா அஅலமு மா ஃபீ நஃப்ஸிக், ஆனா நீ எந்த மக்சதுல எனக்கு கேட்கிற அது எனக்கு தெரியாது. இன்னக அன்தா முழு இன்னக அன்த அல்லாமுல் குயூப் சொல்லிட்டு சொன்னாங்க. மா குன்து லஹும் இல்லாம அமர்த்தனி பிஹி, அவர்களுக்கு நான் சொல்லவில்லை நீ ஏவியது தவிர.
அனிஅபுதுல்லாஹ ரப்பி வ ரப்புக்கும், என்னுடைய ரப்பான உங்க ரப்பான அல்லாஹ்வை வணங்குங்கள் என்றுதான் அவர்களை நான் ஏவினேன். அது மட்டுமல்ல, வகுந்து அலைஹிம் ஷஹீதன் மா தும்து ஃபீஹிம், எது வரைக்கும் அவங்களோட நான் இருந்தனோ அது வரைக்கும் அவங்களுக்கு நான் சொன்னதுக்கு நான் சாட்சி அல்ல. எப்ப நான் மூத்தா போயிட்டனோ அதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க நீயே சாட்சி அல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரு இப்ப மாட்டி விட்டானுங்களா இல்லையா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து முடிய கொண்டு பிடிச்சி நிக்கிற அளவுக்கு மாட்டி விட்டாங்கல்ல. இப்ப என்ன செய்யும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம்? அப்படியே இந்த பேர் ஒருத்தனை சும்மா விட்டுறாத, இந்த பேருவை ஒருத்தனை சும்மா விட்டுறாத, பிச்சை எடுத்துரு சொல்லணுமா இல்லைங்களா? நபி கருணையான நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்னங்களா? ஏய் நீ படிச்சது ஆச்சரியமா இருக்கு இந்த சம்பவத்தை. குர்ஆன் நல்லா சொல்றேன். எல்லாம் முடிச்சுட்டு விசாரணை முடிஞ்சு ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தரப்புடைய நியாயத்தை சொல்லி முடிச்சிட்டாங்க. சொல்லி முடிச்சுட்டு அல்லாட்ட சொன்னாங்களாம், அப்படியே இந்து அதிபவும் ஃபைன்னஹும் இபாதுக், நீ அவங்கள தண்டிக்கலாம், தப்பு செஞ்சுட்டாங்க தண்டிக்கலாம் என் உம்மத்தை, ஃபைன்னஹும் இபாதுக், அவங்க ஓ அடியார் இருக்கு, அவங்க ஓ அடியார் தான், நீ நானா தண்டிக்கலாம். இந்து அதிபவும் ஃபைன்னஹும் இபாதுக், அவங்க ஓ அடியார் தான். வயின் தக்ஃபிர் லஹும், நீ மன்னிச்சுட்டா ரப்பு, ஃபைன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீ ரொம்ப கருணையான ரப்பு, நீ கண்ணியமான ரப்பு, நீ மன்னிச்சிடுற ரப்பு அப்படின்னு இந்த செய்தியை ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து கருணை பாருங்க, அவங்களையே மாட்டி விட்டு கொண்டு வந்து நடுத்தருவுக்கு விசாரணை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டின பிறகும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் உம்மத்தின் மீது கருணையா, இன் தஅதுஹும் ஃபைன்னஹும் இபாதுக் வஇன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? இது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயம். இந்த செய்தி இறங்குது, இந்த ஆயத்து இறங்கு, இந்த முடிஞ்சு இறங்குங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு தொழுகையை தொழுகிறார்கள். இரவு தொழுகையை தொழுகிறார்கள். அப்படி தொழுகும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை வராங்க. இந்த ஆயத்தமா இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாது வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலையிலையும் ஓதுனாங்க, ருக்குலையும் ஓதுனாங்க, சுஜூதுலையும் ஓதுனாங்க. இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டே இருந்தார்கள் ஃபஜ்ர் உதயமாகும் வரை.
ஓதிட்டே இருந்தா, ஓதிட்டே இருந்தா. ஏன்னா பக்கத்துல இருந்த சஹாபி, கூட இருந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ஆயத்தை நீங்க திரும்பி திரும்பி ஓதிக்கிட்டே இருந்தீங்களே யா ரசூலல்லாஹ். அறிவிக்கக்கூடிய சஹாபி யாரு? அபி தர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹ்மதுல இந்த ஹதீஸ் வருது. யா ரசூலல்லாஹ், நீங்க ஓதிக்கிட்டே இருந்தீங்களே. சொன்னாங்க, இந்த ஆயத்தை நான் ஓதி ஓதி அல்லாட்ட ரப்பே இன் துஅஸிபுஹும், என் உம்மத்தை நீ தண்டிக்கலாம், உனக்கு உரிமை இருக்கு, என் உம்மத்து அயோக்கிய பேருவோம், என் உம்மத்துகள் அயோக்கியர்கள், அவர்கள் மிகவும் மோசமானவர்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லல, அவங்க கெட்டவர்கள் பண்ணவங்க தான். இன்னொரு ரிவாயத்துல வருது, அந்த ரிவாயத்து அபூதாவூத் தயாலிசி ரஹ்மத்துல்லாஹி அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ சுஃபியான் அவர்கள் அறிவிக்கிறார்கள், சயீத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹ்ஷர்ல எல்லா மக்களும் எழுந்து வரும்போது பார்ப்பாங்க, ஒரு சிலர்களை பெருமானாருக்கு முன்னாலேயே இடது கையை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. எங்க இழுத்துட்டு போவாங்க? நரகத்துக்கு. பெருமானாருக்கு முன்னாடியே. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி போய் தடுத்துருவாங்களாம், என் உம்மத்து எங்க கூட்டு போறீங்க? அப்ப அவங்க சொல்லுவாங்களா, அலா தத்ரி மா அஹதசு பஅதக, அலா தத்ரி மா அஹதசு பஅதக. பெருமானார் சொல்றாங்க, எனக்கு பின்னாடி நீங்க போனதுக்கு பின்னாடி இந்த பயணம் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணாங்க நபி உங்களுக்கு தெரியுமா? என்ன அட்டூழியம் பண்ணாங்க தெரியுமா அவங்க? நீங்க ஒரு தொழுது சொன்னா தொழுகல, நீங்க சொல்லுமா நோன்பு வைக்கல, நீங்க ஜக்காத்து கொடுக்க சொன்னா ஜக்காத்து கொடுக்கல, அநியாயம் பண்ணாங்க யாரும் ரசூலுல்லாஹ்னு சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, நான் உடனே ஃபஅகூலு, நான் சொல்லுவேன், கமாக்கால அப்துல் சாலிஹ், அந்த சாலிஹான ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி சொல்லுவேன். அல்லாஹ் சொல்லுவேன், இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதத் ஃபஇன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். அதே ரசூல்கிட்ட போய் சொல்றாங்க, நபிகிட்ட போய் சொல்றாங்க, நபியே நீங்க செஞ்சு உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க யார சொல்றாங்க, நீங்கள் எந்த மார்க்கத்தை ரத்தம் சிந்தி காத்தீர்களோ அந்த மார்க்கத்தை சின்ன பின்னமாக்கி வருகிறவர்கள் அப்படின்னு அந்த மலக்குமார்கள் சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, யாருடா நீ சொல்றதுதான் சரிதான், அவங்க தான் செஞ்சாங்கதான், ஆனாலும் வந்து அவங்க அடியார்கள் இல்ல, நீ மன்னிச்சிருந்த அப்படின்னு நான் சொன்னேன் சொல்லுவேன். இன்னொரு ரிவாயத்து முஸ்னத் அஹ்மதுல வர ரிவாயத்துல என்ன, இந்த ஆயத்தை பெருமானார் இரவு முழுசும் ஓதினார்கள். அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, யா அல்லாஹ் உம்மத்தை மன்னிச்சிரு அல்லாஹ், உன் அடியார் தானே ரப்பு, இன் நீ அதாவது செய்யலாம், பையனும் நீ பாரு, அவன் அடியார் தானே, நீ என்னவா இருந்தாலும் அவன் அடியார் தானே, நீ படைச்சவன் தானே, உன் கையால படைச்சது தானே அப்படின்னு அல்லாஹ்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்தப்பா.
அல்லாஹ் தாலா என் உம்மத்தை மன்னிச்சிட்டேன்டா. அல்லாஹ் தாலா என் உம்மத்துக்கு ஒரு வாய்ப்பு அளிச்சா அல்லாஹ் தாலா நபியை நீங்க சொர்க்கம் போது உங்க கூட 70,000 பேர் சொர்க்கம் வந்துடுவாங்க. இந்த 70,000 பேரும் எந்த விதமான கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கம் போயிடுவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னா என் மனசு ஆறல அப்படின்னு அல்லாஹ் அதே ஆறு திருப்பி திருப்பி ருக்குல ஓதல, சுஜூதுல ஓதல, திருப்பி ருக்குல ஓதல, சுஜூதுல ஓதல, ஃபஜ்ர் வரைக்கும் ஓடிட்டு இருந்தேன். அல்லாஹ் சொன்னா 70,000 பேர் நபியை நீங்க சொர்க்கம் போகும்போது ததுகுலு மஅக ஃபில் ஜன்னah, சொர்க்கத்துல உங்களோட 70,000 பேர் வருவாங்க. அந்த ஒவ்வொருத்தரோடு 70,000 பேர் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரோட 70,000 பேர் இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னா எனக்கு அப்பதான் ஆறுதலே வந்துச்சு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஒரு ரிவாயத்து. இன்னொரு ரிவாயத்துல வருது, இந்த ஆயத்தை நான் ஓதிக்கிட்டே இருந்தேன், ஓதிக்கிட்டே இருந்தேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஷா தொழுகையில் ஆரம்பிச்சு ஒரு பக்கம் இந்த பக்கம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு நின்றாங்க, இந்த பக்கம் இன்னொரு சஹாபி நின்றாங்க. ரெண்டு சஹாபி இருக்கிறாங்க. இதே ஆயத்தை திரும்பி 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 ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கேட்டாங்க, காலையில் எழுந்திருச்சு, காலையில ஆயிடுச்சு, ரெண்டு பேர்த்துக்கும் கேட்கணும்னு ஆசை. கேட்டாங்க, யார சொல்ல இந்த ஆயத்தை ஓதி நான் அல்லாஹ்ட்ட ஷஃபாத்தை கேட்டுக்கிட்டே இருந்தேன். அல்லாஹ் தாலா சொன்னா, நபியே உங்களை அல்லாஹ் கேவலம் ஃபஅதாஹு வஹிய நாயிலத்துன். அல்லாஹ் தாலா சொன்னா அஷ்ஷஃபாஅத்து லிஉம்மதி. ஹதீஸ். அல்லாஹ் தாலா என்னை பார்த்து சொன்னா, அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை தந்து விடுவான், கேட்டதை தந்து விடுவான், உங்களை கேவலப்படுத்த மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்னான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ 70,000 பிளஸ் 70,000, 70,000 பிளஸ் 70,000 பேர், ஒவ்வொருத்தரோடையும் 70,000 பேர் போயிடுவாங்க அப்படின்னு ஒரு மன சந்தோஷம் வந்துச்சு. அந்த ஹதீஸுடைய விளக்கத்தை பார்த்துட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அல்லாஹ் 70,000 ரசூலுல்லாஹ் சொன்னது ஒரு கத்திரத்தை காட்டுவதற்காக. அப்படின்னா என்ன, ரசூலுல்லாஹ் நாடுற அளவுக்கு பேரை கூட்டி போவாங்க, அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க நாடுற அளவுக்கு கூட்டி போவாங்க.
ரசூலுல்லாஹ் ஒரே இரவில இந்த ஒரு ஆயத்தை ஓதி மொத்த உம்மத்துக்குமான மக்ஃபிரத்தை வாங்கிவிட்டார்கள் அப்படின்னு. யார் எல்லாரும் எப்படியா பிலா ஹிசாபு கிதாப் சொல்லிட்டு போயிடுவாங்க இன்ஷா அல்லாஹ் தாலா. இந்த இரவுடைய பரக்கத்துல, அல்லாஹ் தாலா இந்த ரஹ்மத்து ஒளி இந்த 10 நாளுடைய பரக்கத்துல அல்லாஹ் தாலா நம்ம எல்லோரையும் அல்லாஹ் ஜல்ல தாலா அந்த நபர்கள் பெருமானாரோடு சொர்க்கம் போறாங்க இல்லைங்களா, அவர்களிலிருந்தும் அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கியருள் புரிவானாக. நம் குடும்பத்திலிருந்து அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.